அண்ணா அண்ணா பிள்ளையார் அழகு வாய்ந்த பிள்ளையார்.
ஆனா ஆனா பிள்ளையார் அழகு வாய்ந்த பிள்ளையார்.
அவண்ணா அவண்ணா பிள்ளையார் ஆனை முகத்து பிள்ளையார்.
ஆவனா ஆவனா பிள்ளையார் ஆனை முகத்து பிள்ளையார்.
ஈனா ஈனா பிள்ளையார் இகபர சுகந்தரும் பிள்ளையார்.
ஈனா ஈனா பிள்ளையார் இகபர சுகந்தரும் பிள்ளையார்.
ஈயண்ணா ஈயண்ணா பிள்ளையார் ஈடில்லா தெய்வம் பிள்ளையார்.
ஈனா ஈனா பிள்ளையார் ஈடில்லா தெய்வம் பிள்ளையார்.
ஊனா ஊனா பிள்ளையார் உமையால் பாலன் பிள்ளையார்.
ஊனா ஊனா பிள்ளையார் உமையால் பாலன் பிள்ளையார்.
ஊவண்ணா ஊவண்ணா பிள்ளையார் ஊமை கருள் செய்த பிள்ளையார்.
உவனா உவனா பிள்ளையார் ஊமைக்கு அருள் செய்த பிள்ளையார்.
ஏனா ஏனா பிள்ளையார் எங்கும் நிறைந்த பிள்ளையார்.
ஏனா ஏனா பிள்ளையார் எங்கும் நிறைந்த பிள்ளையார்.
ஏயண்ணா ஏயண்ணா பிள்ளையார் ஏழையை காக்கும் பிள்ளையார்.
ஏனா ஏனா பிள்ளையார் ஏழை காக்கும் பிள்ளையார்.
ஐயண்ணா ஐயண்ணா பிள்ளையார் ஐயம் தீர்க்கும் பிள்ளையார்.
ஐயனா ஐயனா பிள்ளையார் ஐயம் தீர்க்கும் பிள்ளையார்.
ஓனா ஓனா பிள்ளையார் ஒப்பற்ற தெய்வம் பிள்ளையார்.
ஓனா ஓனா பிள்ளையார் ஒப்பற்ற தெய்வம் பிள்ளையார்.
ஓவண்ணா ஓவண்ணா பிள்ளையார் ஓங்காரமூர்த்தி பிள்ளையார்.
ஓவனா ஓவனா பிள்ளையார் ஓங்காரமூர்த்தி பிள்ளையார்.
அவ்வண்ணா அவ்வண்ணா பிள்ளையார் அவ்வை கருள் செய்த பிள்ளையார்.
அவ்வனா அவ்வனா பிள்ளையார் அவ்வை செய்த பிள்ளையார்.
அண்ணா அண்ணா பிள்ளையார் அழகு வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் அழகு வாய்ந்த பிள்ளையார்.
ஆனா ஆனா பிள்ளையார் அழகு வாய்ந்த பிள்ளையார்.